யூடியூப் நேயர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திருமணம் பற்றிய ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் ஆண் ஜாதகர் 24/8/1988 அன்று காலை 10:30 பூராடம் 3ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் துலாம் லக்னத்தில் ஜாதகர் பிறந்திருக்கின்றார். பூராடம் என்றாலே ஆரம்ப திசை சுக்கிரமகா திசையிலே பிறந்திருக்கின்றார். சுக்கிர மகா திசை முடிந்து, சூரிய மகா திசை முடிந்து, சந்திர மகா திசை முடிந்து, செவ்வாய் மகா திசை முடிந்து தற்போது ராகு திசை சனி புத்தி நடப்பில் இருக்கிறது. வயது 36வது வயது நடப்பில் இருக்கிறது. திருமணம் அப்படின்னா லக்னம் 7ஆம் பாவம், கலஸ்தரக்காரகன், ஏழாம் பாவாதிபதி, இது போன்ற விஷயங்களாம் பார்க்கணும். மற்றும் ஒற்றைப்படையில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். இந்த ஜாதகத்திலே துலா லக்னம் என்று சொல்லியாச்சு. துலா லக்னத்துக்கு 7 கூடியவன் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். 6 கூடியவனோ 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். அப்போ 7ஆம் இடம் தோஷம் ஏற்படுகிறது. அப்போ முதல் திருமண வாழ்க்கை என்பது சிறப்பை தராது என்று சொல்லிவிடலாம். மேலும் அடுத்த ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் இடம். 9ஆம் இடம் என்பது இல்லீகல் தொடர்பு என்று சொல்வார்கள். அது திருமணத்துக்கும் வைத்து கொள்ளலாம், இரண்டாவது திருமணமாக பாவித்து கொள்ளலாம். அப்போ 9ஆம் இடம் என்பது மிதுன ராசியாக வரும். காலச்சக்கரத்துக்கு 3ஆம் இடமாக வரும். அந்த மிதுன 9ஆம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். வீடு கொடுத்தவனோ 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஆனால் இந்த 11ஆம் இடத்திலே சூரியன் தன்னுடைய வீட்டிலே அமர்ந்து கேதோட சாரத்தில் அமர்ந்திருக்கின்றார். இது ஒரு குறிப்பிடத்தக்கது. இந்த 9ஆம் இடத்திற்கு ஒற்றைப்படை பாவங்கள் என்னென்ன வகையில் இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த 9ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் பாருங்க. 7 குடையவன் 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். 9ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலே சனி மூல நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கின்றார். இதுவும் சிறப்பை தராது. அடுத்தபடிய 9ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்திலே ராகு. அந்த ராகு நின்ற வீட்டுக்குடன் கும்ப ராசிக்குடையவன் சனி 9ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திலே கேதோட சாரத்திலே அமர்ந்திருக்கின்றார். அப்போ அந்த பெண்ணிற்கு இவரால் பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்ல வேண்டும். 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் தான் லக்னத்துக்கு 7ஆம் இடம். அந்த 7 கூடியவனும் லக்னத்துக்கு 8, 9ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். அதுவும் சிறப்பில்லை. ஏன்னா செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் 9ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இதுவும் சிறப்பில்லை. அப்போ 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணுக்கு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய பாவம்தான் லக்னத்துக்கு 11ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம். அந்த பாவாதிபதி பாவத்திலே இருந்தாலும் கேதோட சாரத்தில் அமர்ந்து விடுகிறார். இப்படி இந்த 9ஆம் இடத்தை சுற்றி ஒற்றை படை பாவங்களில் உள்ள கிரகங்கள் அந்த பாவத்துக்கு சாதகமாகவே இல்லை. அப்புறம் எப்படி இரண்டாவது திருமணம் பண்ண முடியும்? இது சிறப்பை தராது என்ற வகையில் தான் ஜாதகம் சொல்கிறது. மேலும் மூணாவது ஆப்ஷனை பார்ப்போம், 11ஆம் இடத்தை பார்ப்போம். இது மூணாவது திருமணம் என்று வைத்துக் கொள்வோம். ஏன்னா அது வரைக்கும் யாரும் செய்யறதில்ல. இருப்பினும் ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னும் போது ட்ரை பண்ணுறதுல தப்பு இல்லை. ஒரு மனிதனுக்கு எப்படியாவது ஒரு திருமணம் நடக்கணும் இல்லையா, ஒரு துணை வேணும் இல்லையா? அதனால தான் அந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம முன்னோர்கள் பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ 11ஆம் இடம் எடுத்துக்கங்க. 11ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் பாருங்கள். 5லே சனி இருக்கார், கேதோட சர மூல நட்சத்திரத்தில் அமர்ந்து விடுகிறாரா. மேலும் அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவன் இந்த 11ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இதுவும் சிறப்பற்ற நிலையில் இருக்குது. சரி, 11ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்தை பார்ப்போம். 7லே ராகு, 7 குடியவனும் 11ஆம் இடத்துக்கு 7 குடியவனும் 11ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல மூல நட்சத்திரத்தில் அமர்ந்து விடுகிறார். இதுவும் சிறப்பில்லை இல்லையா? அப்போ 9ஆம் இடம் செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதுவும் சிறப்பில்லை இல்லையா? அப்போ அந்த 11ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 9ஆம் பாவம் எப்படி இருக்குன்னா 11ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆனால் அந்த வீட்டுக்குரியவன் மக நட்சத்திரத்திலே கேதோட சாரத்திலே அமர்ந்திருக்கின்றார். இப்படி ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஆனால் இந்த 7ஆம் பாவமும் சிறப்பில்லை, 9ஆம் பாவமும் சிறப்பில்லை, 11ஆம் பாவமும் சிறப்பில்லை. இப்படி இருக்கும்போது எப்படி சார் திருமணம் நடக்கும்? அதாவது இது இப்போ இதெல்லாம் எதுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு நண்பர் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நண்பர் பணக்காரராக இருக்கார், ஒரு நண்பர் கொஞ்சம் ஏழையாக இருக்காருன்னு வச்சுக்கோமே நண்பர்கள். அப்படி இருக்கும்போது பண வசதி படைத்தவர் நண்பர் இல்லையா, அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல நாள் தீபாவளி பொங்கல் வருது அப்படின்னா ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி காசு பணமோ கொடுத்தோம்னா ஏதாவது நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துவார் இல்லையா?
இவர் கொடுக்கல அப்படின்னா அவர் கேட்க போகிறதில்ல, இருந்தாலும் சைலண்டாக இருந்துருவார். ஒரு நண்பர் என்ற ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் இருக்கணும், ஒரு நட்பு இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா? அதுபோல தான் இந்த ஏழாம் பாவத்துக்கு ஒற்றைப்படை பாவங்கள், ஒன்பதாம் பாவத்துக்கு ஒற்றைப்படை பாவங்கள், 11ஆம் பாவத்துக்கு ஒற்றைப்படை பாவங்கள் நம்ம பார்க்குறோம். இப்படி மற்ற பாவங்களுடைய அனுகிரகம் சப்போர்ட்டு ஒரு பாவத்துக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அந்த சம்பவத்தை தானாகவே நடத்தி விடுவார். நம்ம போய் சோசியம் பார்க்கணும், இல்லை கோயிலில் போய் வாக்கு கேட்கணும்லாம் தேவையில்லை. இப்போ திருமணன்ற ஒரு சம்பவம் அப்படியே இயற்கையாகவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ஒரு சில பேர்த்துக்கு திருமணம் செய்யணும்னு சொல்லுவாங்க, ஆனால் உடனே அடுத்த மாதம் திருமணம் வச்சுருவாங்க, முடிஞ்சிடும். இது எப்படி நடக்குது? அந்த பாவத்துக்கு சப்போர்ட் செய்கின்ற பாவ அதிபதிகளும் அங்கே சப்போர்ட் இருக்கிறதுனால கூடிய விரைவில் அந்த நிகழ்வு, திருமணன்ற நிகழ்வு நடந்து விடுகிறது இல்லையா? இது வந்து திருமண வாழ்க்கை. ஆமாம், இருவருமே திருமணம் ஆயிட்டா இருவருமே தன் உடம்பில் உயிர் இருக்கிற வரைக்கும் ஏதாவது உதவி ஒத்தாசைகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆமாம், உடம்பு சரியில்லை, கணவர் படுத்துட்டாரு அப்படின்னா அவருக்கு பணிவிடை செய்யணும் மனைவி, இல்லைங்களா? அதே போல் மனைவி உடல் சரியில்லை படுத்துட்டாங்கன்னா கணவர் அவர்களுக்கு என்ன தேவையோ அனைத்து விஷயங்களும் செய்து கொடுத்தாகணும். ஏன்னா இருவருமே வந்து கணவன் மனைவி என்ற உறவு வருகின்ற பொழுது இந்த மாதிரி ஒத்துட்டு போனாதான் வாழ்க்கை கடைசி வரைக்கும் நீடிக்கும். இப்போ இந்த ஜாதகரை ஒரு பெண்ணு வந்து திருமணம் பண்ணிக்குது இல்லையா? திருமணம் பண்ணுறதுனால பாக்கியம் வரணும், கடவுள் அனுகிரகம் வரணும் இல்லைங்களா? எதையுமே குழந்தை பிறப்பு வரணும், மற்ற நண்பர்களோட நல்ல முறையில் பழகணும், உற்றார் உறவினர்களை நல்லா கவனிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் தன்னுடைய ஒற்றைப்படை பாவத்தில் உள்ள கிரகங்கள் சப்போர்ட் செய்தால்தான் அந்த வரக்கூடிய பெண் நன்றாக இருக்கும். இப்போ இவர் இந்த ஜாதகத்தை ஒரு பெண்ணை, இந்த ஜாதகர் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்குதுன்னா இந்த ஜாதகரால் பயன் கிடைக்குமா? இந்த 7ஆம் இடத்துக்கும் சரி, 11ஆம் இடத்துக்கும் சரி, இந்த 9ஆம் இடத்துக்கும் சரி, பாக்கியம் கிடைக்குமானா பாக்கியம் கிடைக்காது. அதிர்ஷ்டம் கிடைக்குமானா அதிர்ஷ்டம் கிடைக்காது. புத்திர பாக்கியம் கிடைக்கும்னா கிடைக்காது. இந்த மாதிரி மற்ற பாவத்தையும் நம்ம அலசி பார்க்கும்போது தான் திருமணம் நடக்குமா நடக்காதா என்பதை யூகித்து ஒரு முடிவுக்கு வர முடியும் இல்லைங்களா? நான் முன்பே சொன்ன மாதிரி 9ஆம் இடம் ஓரளவு நல்லா இருக்கணும்னா கூட அதுக்கு சுக்கிரனுக்கு 9ஆம் அதிபதி எங்கே இருக்கார்? 11ஆம் இடத்துல இருக்கார். 11 கூடிய 11லே இருப்பது சிறப்பு தான். ஆனால் அவர் வந்து மக நட்சத்திரத்தில் கேதோட சாரத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். தன்னுடைய ஆசை அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடத்துல போய் அந்த கேதோட சாரத்தில் அமர்ந்து விடுகிறார். அகம் சார்ந்த, முக்கியமாக 11ஆம் பாவம் என்பது அகம் சார்ந்த காரகங்கள் நிறைவேறக்கூடியது. இது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்வது. அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் 7ஆம் பாவத்துக்கும் 9ஆம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் கணிதம் செய்கின்ற பொழுது பாக்கியம் கிடைக்காது, குழந்தை பிறப்பு கிடைக்காது, இறைவனுடைய அருளும் கிடைக்காது இல்லையா? அப்போ எப்படி அந்த பெண் வந்து இவரிட உங்களுக்கு மனைவியாக வாழ முடியும் ஒரு பெண்? சொல்லுங்கள் பார்ப்போம். ரொம்ப கடினம் இல்லையா? ஆகையால் இந்த ஜாதகருக்கு ஆக மொத்தத்தில் ஜோதிட ரீதியாக திருமணம் நடக்க வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கிறது என்று சொல்லலாம். மேலும் நமக்கு மேலே இறைவன் இருக்கின்றார், கடவுள் இருக்கின்றார், பிரபஞ்சம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆகையால் இவருக்கு கூடிய விரைவில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.